வீரியம் பெருக்கு. எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. இல்லாவிட்டால் எதையும் உன்னால் பெற முடியாது. புறம் பேசுபவனை புறக்கணித்து விடு. புகழ்பவனிடம் மட்டும் எச்சரிக்கையோடு இரு. ஏனென்றால் வீழ்த்தவே முடியாது என்னும் நிலையில் வீழ்த்த நினைப்பவன் எடுக்கும் முதல் ஆயுதமே புகழ்ச்சி. ஒரே பக்கத்தில் எழுத வேண்டிய உன் கவலைகளை ஒவ்வொரு பக்கத்திலும் எழுதி உன் வாழ்வை வீணடிக்காதே. சிலவற்றை தவிர்க்க கற்றுக்கொள். அது நமக்கானது இல்லை என்று நம் மனசு உணர்ந்தாலே போதும், அதற்கான ஏக்கமும் தேடலும் தானாய் ஓய்ந்துவிடும். வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் நீங்கள் எடுக்கும் முடிவுதான் நல்மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை மறந்து விடாதீர்கள். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமல் போக ஒரே காரணம் அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நம்புவதுதான். இறைவன் உனக்கு ஒருபொழுதும் கஷ்டத்தை கொடுப்பதில்லை. உன் எண்ணங்கள் தான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றன. சிந்தித்து பார். இருவருக்கும் இடையில் மூன்றாம் நபர்கள் நுழையாத வரை எந்த ஒரு உறவிலும் உடைதல் என்பது அவ்வளவு எளிதில் நடப்பதில்லை. வாழ்க்கையை பந்தயமாக எண்ணி ஓடுபவர்கள் களைத்து போய்விடுகின்றார்கள். பயணமாய் எண்ணுபவர்கள் கலகலப்பாய் மகிழ்கின்றார்கள். உங்களை யாராவது உதாசீனப்படுத்தினால் ஒன்றை மட்டும் உங்கள் மனதில் பதியுங்கள். ஊக்குவிப்பதால் உயர்ந்தவர்களை விட உதாசீனப்படுத்தியதால் உயர்ந்தவர்கள் தான் உலகில் அதிகம். வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போன்றே என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பதும் மிக முக்கியமானது. சம்பாதித்ததை செலவு செய்த காலம் போய் முதலிலேயே செலவு செய்துவிட்டு அதை அடைக்க சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றது இன்றைய தலைமுறை. உங்களை காயப்படுத்தியவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். அவர்கள் அளிக்கும் காரணங்கள் உங்களை மேலும் காயப்படுத்தும். சிலவற்றை தெரிந்து கொண்டால் தான் தெளிவாக இருக்க முடியும். பலவற்றை தெரியாமல் இருந்தால்தான் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியும். தேவையில்லாதவற்றை தெரிந்து கொள்ள நினைக்காதீர்கள். பிறகு உங்களால் வாழ முடியாது. நன்றிகள்.